ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராமகிருஷ்ண ஹரி. நேற்று வந்து சாட்சாத் அந்த மகாவிஷ்ணு இடுப்பில் கையை கட்டிக்கிட்டு தன்னுடைய பக்தர்கள் எப்போ வருவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு நிற்கிற அந்த பாண்டுரங்கன் அந்த 5 வயசு குழந்தையோட அந்த நம்பிக்கைக்கு இணங்கி தரிசனம் காட்டுறா. தரிசனம் காட்டுறது மட்டும் இல்லாமல் வந்து அந்த நெய்வேத்தியம் வந்து சாப்பிட்றா அப்படின்றத நம்ம பார்த்தோம். நாம்தேவ் மகாராஜ் வந்து 13th செஞ்சுரியில் வந்து அவதாரம் பண்ணா. கோட்டி அபங்கம் எழுதணும் அப்படின்ற ஒரு ஆக்ஞைக்கு இணங்கி அவதாரம் பண்ணான். அபங்கம் அப்படின்னா ஒரு பல்லவி, அனுப்பல்லவி, சரணம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. மினிமம் ஒரு 4 வரியிலேருந்து 8 வரி வரைக்கும் இருக்கும். அதுதான் அபங்கம் அப்படின்னு சொல்லுவாள். கோட்டி அபங்கம் அப்படின்னும் போது நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டால் கூட ஒரு நாளைக்கு ஒரு 10,000 அபங்கம் வந்து எழுதணும். அப்போது நாம்தேவ் மகாராஜ் வந்து பேசுறது பார்க்கறது எல்லாமே ஒரு அபங்கமாக தான் இருக்கும். 80 வயசு வரைக்கும் வாழ்ந்தான். அதாவது ஒரு ஞானம், ஒரு முக்திக்கு வந்து ஞானம் ரொம்ப முக்கியம். அந்த ஞானம் வந்து ஒரு சன்னியாசிக்கு மட்டும்தான் இல்லை, ஒரு நம்மளை மாதிரி ஒரு கிரகஸ்தர்கள் நம்ம வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருந்தோ நிறைய இன்பம் துன்பங்கள் எல்லாமே சந்தித்து நிறைய கடமைகள் வந்து நமக்கு இருக்குது. அதே மாதிரி தான் நாம்தேவ் மகாராஜ் கிரகஸ்தர், குழந்தைகள், மனைவி, எல்லாவித சம்சார பந்தமும் அவருக்கு வந்து இருக்குது. எல்லாவித துன்பங்கள் இன்பங்கள் எல்லாமே இருந்தது. ஆனால் எப்படி வந்து பக்தி மூலமாக ஞானம் வந்து கிடைச்சி முக்தி அடைஞ்சா, அதுதான் வந்து சந்துக்கள் வந்து அவளுடைய கதைகள் வந்து அப்படி தான் வரும். எல்லா சந்துக்களுமே ஞானேஸ்வர் மகாராஜ் மட்டும்தான் சன்னியாசின்னு சொல்ல முடியாது, பிரம்மச்சாரின்னு சொல்லணும். ஏன்னா 22 வயசில் வந்து சஞ்சீவன சமாதி அடைஞ்சிட்டா. அதனால ஞானேஸ்வர் மகாராஜ் வந்து அவளுடைய கூட பிறந்தவா வந்து பிரம்மச்சாரி. ஆனால் மற்ற எல்லாருமே நாம்தேவ் மகாராஜ், ஏக்நாத் மகாராஜ், துகாராம் மகாராஜ் எல்லாமே வந்து நம்மளை மாதிரியே கிரகஸ்தர்கள், நமக்கு வந்து வாழ்ந்து காமிச்சிருக்கா. ஸோ இந்த 5 வயசு குழந்தை பாண்டுரங்கனை பார்த்த உடனே அவனுக்கு எல்லாமே, நாம்தேவ் மகாராஜுக்கு வந்து எல்லாமே பாண்டுரங்கன் தான். அந்த பண்டரிபுரம் தான் வைகுண்டம், அந்த பண்டரிநாதர் தான் வந்து பரமாத்மா, வேற எதுவுமே தெரியாது, எல்லாமே அதுதான். ஒரு நாள் என்ன ஆகுறது அப்படின்னா, ஒரு நெய்வேத்தியத்துக்கு வந்து எடுத்துன்னு போகிறா, பகவானுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும்னு எடுத்துன்னு போகிறா. அப்போ வந்து அந்த கிண்ணத்தை வந்து ஒரு நாய் பிடுங்கின்னு போயிடுறது. நாய் பிடுங்கின்னு குடுகுடுன்னு போயிடுறது, அது ஓடுறது. இவர் வந்து அது பின்னாடியே ஓடுறாரு. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பார்க்குறா. அவருக்கு வந்து அந்த அளவுக்கு பாண்டுரங்கனோடதாச்சே, நீ எப்படி எடுத்துகிட்டு போவ? இப்போ நார்மல் நம்மளை மாதிரி மனுஷாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கூட ரீசெண்டாக வந்து நாங்கள் சண்டே நானும் எங்கள் ஆத்துக்காரும் திருநின்றவூர் கோயிலுக்கு போயிருக்கும்போது பிரசாதம் நல்ல சுட சுட நெய் ஊற்றி சாம்பார் சாதம் கொடுத்தான். ஒரு இதில் பாக்கு மட்டையில் வாங்கிட்டு அப்படி வரும்போது எங்களை வந்து எடுத்துகிட்டே வர விடலை, எங்களை சாப்பிடவே விடலை. ஒரு மாடு, அந்த மாடு வந்து இப்படி இப்படின்னு இது பண்ணி அதுக்கு அது வேணும். நம்ம உடனே வந்து அதை கொடுத்துட்டோம். நார்மலாக நம்ம அப்படி தானே பண்ணுவோம். ஆனால் நாம்தேவ் மகாராஜுக்கு வந்து அதெல்லாம் கிடையாது. அவ்வளோ ஒரு பாசம், பக்தி, வெறி, பிரேமை எல்லாம் அந்த பாண்டுரங்கன் மேலே, எல்லாமே பாண்டுரங்கனுக்கு தான். அப்புறம்தான் மற்ற வாழ்க்கெல்லாம். அப்படி தான் வந்து அவருடைய நடைமுறை வாழ்க்கை வந்து இருந்தது. அதனால் அந்த நெய்வேத்தியத்தை வந்து அந்த நாய் எடுத்துகிட்டு போகும்போது குடு குடு குடுன்னு அதோட வேகத்துக்கு ஓடுறார் அவர். ஓடி போய் அதை பிடுங்கிறதுக்காக ஓடுறார். அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இவரே சிரிக்கிறார். அந்த மாதிரி அவருடைய குணம் வந்து இருந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து பக்தி பக்தி தான். அது அவ்வளோ ஒரு எல்லாமே அவர் தான், எல்லாமே பகவான் தான் அப்படின்ற ஒரு அன்பு கலந்த ஒரு பிரேமை கலந்த ஒரு பக்தி. ஆனால் பகவான் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஞானம் வந்து முக்கியம். அவனுடைய அந்த படைப்புகளை வந்து அழகாக அந்த இடத்துல சொல்ல வரான். ஸோ எப்படி வந்து நாம்தேவ் மகாராஜுக்கு அடுத்தடுத்தது குரு வந்து எவ்வளோ முக்கியம், என்ன வந்து அடுத்தது நடந்தது அவருடைய வாழ்க்கையில் அப்படின்றத வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரி ராமகிருஷ்ண ஹரி.